அவரவர்களின் யதார்த்தம். அப்பொழுதுதான் பார்த்தாள் சுலோச்சனா. பேச்சியின் கழுத்தின் பின்புறம் சிறிய காயம். என்ன பேச்சி, உன் கழுத்துக்கு பின்னாடி காயம்? கட்டிலின் அடியில் இருந்த குப்பையை குனிந்தபடியே விளக்குமாறால் வெளியேற்றியபடியே கூட்டிக் கொண்டிருந்த பேச்சி தலையை வெளியே நிமிர்த்தி தன் கையை பின்புறம் கொண்டு போய் தொட்டு பார்த்து சட்டென வெட்கமானாள். அது ஒன்றும் இல்லைங்க, நிலவில் இருந்த கொண்டி பின்னாடி சாயும்போது கிழிச்சிடுச்சு. சொல்லும் போதே பொய்தான் என்பதை அவள் முகம் காட்டியது. புரிந்து கொண்டது போல் சொன்ன சுலோச்சனா, இதை முடிச்சிட்டு பாத்திரம் கழுவி வச்சுட்டு கிளம்பிடு. நான் இப்ப வெளியே போறேன். போகும்போது கதவை பூட்டிட்டு எப்பவும் வைக்கிற இடத்துல சாவியை வச்சுடு. மளமளவென தன்னுடைய உடை அலங்காரத்தை கண்ணாடியில் பார்த்தவள் அங்கும் இங்கும் தன் உடலை திருப்பி கண்ணாடியில் பார்த்து தன்னை சரிபடுத்தி கொண்டாள். வெளியே வந்தவள் லிப்டுக்கு செல்வதற்காக நடக்க ஆரம்பித்தாள். இவளது பிளாட் 9வது மாடியில் இருக்கிறது. நடக்க நடக்க வலது கையில் கட்டியிருந்த வெளிநாட்டு வாட்சில் மணி பார்த்தாள். 9:30 காட்டியது. 10 மணிக்கு சுமித்ராவை அவள் வீட்டில் தயாராய் இருக்க சொல்லியிருந்தாள். இருவரும் ஒரு விழாவுக்கு போவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். கீழ்த்தளத்திற்கு வந்தவள் காரை நிறுத்தி வைத்திருந்த இடத்துக்கு வந்தாள். தனது காரை காம்பவுண்டு தாண்டி மெயின் ரோட்டில் ஓட்டிச் செல்லும்போது அவளுக்கு பேச்சியின் அந்த வெட்கப்பட்ட முகம் ஞாபகத்துக்கு வந்தது. இருந்தால் பேச்சிக்கும் தன்னுடைய வயதுதான் இருக்கும். அல்லது தன்னை விட ஒரு வயது அதிகமாக 35 அல்லது 36 இருக்கலாம். இப்பொழுதும் அவளுக்கு சட்டென வந்த வெட்கம் தனக்கு வருமா? கணவனுடன் காமம் கலந்த நாட்கள் எனும்போது வருடத்தில் குறிப்பிட்ட அந்த ஒரு மாதம் மட்டுமே கிடைத்து கொண்டிருக்கும். இந்த 7 வருடங்களில் மற்ற மாதங்கள் எல்லாம் அவன் இல்லாமல் ஒரு வெறுமையாய் தன்னை கட்டுப்படுத்தி அதில் அவன் அனுப்பும் வருமானத்தை எண்ணியபடி தன்னை தேற்றிக்கொள்ள பழகி கொண்டாள். அதனால் இந்த விஷயம் அவளை பொறுத்தவரையில் மரத்து போக செய்த அல்லது மறந்து போன விஷயமாகிவிட்டது. இப்பொழுது தேவைப்படுவது ஒரு தோழமை. அதுவும் உரிமையுடன் சண்டை போட தோழனாக கணவன் அருகில் இருந்தால் நன்றாயிருக்கும் என நினைக்க ஆரம்பித்து விட்டாள். ஆனால் துபாயிலிருந்து போன வருடம் வந்த மயில்வாகனன் அன்று இரவு சுலோச்சனாவுடன் தனித்து இருந்த பொழுது மனம் விட்டு சொன்னான். போதும்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒருக்கா வந்துட்டு ஒரு மாசம் முன் கூட இருந்துட்டு மறுபடியும் இயந்திரமா 11 மாதம் அங்கே போய் உழைக்கிறது. அடுத்த வருஷம் இங்கே வந்துடலாம்னு இருக்கேன். அங்கே என் ரூம்ல உதவிக்கு ஆள் இல்லாமல் நானே சமைச்சு சாப்பிட்டு என்னால் இப்பெல்லாம் முடியறதில்ல. அதுவரை இருந்த இன்ப நினைவுகளில் இருந்து சட்டென இறங்கி போன சுலோச்சனா, ஏங்க இந்த வயசுல இப்படி பேசுறீங்க? 40 கூட இன்னும் டச் பண்ணல. இப்ப சம்பாதிக்காம அப்புறம் 50க்கு மேலேயே சம்பாதிக்க முடியுமா? தன் மனைவி தன்னுடைய புலம்பலை கேட்டவுடன் சட்டென மனம் இறங்கி, பரவாயில்லை, நீங்க இங்கேயே வந்துடுங்க. இங்கே ஏதாவது ஒரு வேலை கிடைக்காமையா போக போகுது? இப்படி சொல்வாள் என எதிர்பார்த்த மயில்வாகனன் சட்டென உறைந்து போனான். அதுவரை இருவரும் ஒருவரை ஒரு அன்பால் கட்டி போட்டிருப்பது போல பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் உண்மையா அல்லது வெறும் உணர்ச்சிகளில் வெளிவந்த பேச்சுக்களா? புரியவில்லை. அருகில் படுத்திருந்த மனைவியை ஒரு தரம் பார்த்தவனுக்கு அந்த நிலையில் ஒரு உண்மை புரிந்தது.
யதார்த்தம் என்பது கொடூரமானது. அவள் பேசியது யதார்த்தம். ஏனென்றால் இவனது வருமானத்தை நம்பி 3 இடங்களில் இடம் வாங்கி போட்டு கட்டி கொண்டிருக்கும் வீடு, அது போக மாத மாத முதலீடு, ஒரே பையனை மிக பெரிய கல்வி நிறுவனம் ஒன்றில் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைத்துக் கொண்டிருக்கும் செலவு மற்றும் கார், போக்குவரத்து இத்தியாதி இத்தியாதி அனைத்தும் இவனது ஒவ்வொரு வருட 11 மாத தனிமையும் உழைப்பு தரும் பயன். ஒன்றும் பேசாமல் தூங்க முயற்சித்தான். காலையில்தான் சுலோச்சனாவுக்கு ஒரு யோசனை உதித்தது. ஏங்க, வீட்டில் சமைக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கு, வீட்டை கிளீனாக வச்சுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இங்கிருந்தே ஒரு ஆம்பளை ஆளை ஏற்பாடு பண்ணி உங்ககிட்ட அனுப்பி வச்சா போதுமா? அவனுக்கும் இது நல்ல யோசனையாகத்தான் தென்பட்டது. நல்லா தான் இருக்கு, ஆனால் வர்றவன் ஏடாக்கூடமான ஆளாக இருக்கக்கூடாது. அப்புறம் அங்கே எல்லாம் எந்த வம்பு தும்பு செஞ்சாலும் 2 பேரும் சேர்ந்து கம்பி எண்ணணும். அதனால வர்றவன் நல்லவனா இருக்கணும். அந்த கவலையை என்கிட்ட விடுங்க, நான் ஏற்பாடு பண்றேன் சுலபமாக சொல்லிவிட்டாள். ஆனால் ஆள் மட்டும் 3 மாதமாக கிடைக்கவில்லை. இதோ இந்த சுமித்ராவிடம் கூட சொல்லியிருந்தாள். எங்க சுலோச்சனா, நல்ல ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை விட அவனை நம்பி அனுப்பி வச்சு அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்காரருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் உன் முகத்தை எப்படி பார்க்கறது? சுமித்ராவின் பங்களா வந்துவிட்டது. அதோ பளபளக்கும் உடையில் தயாராய் இருக்கிறாள். அவளின் கணவன் கூட அபுதாபியில் இன்ஜினியராக இருக்கிறார். நானாவது 7 வருடம், அவளுடைய கணவன் 15 வருஷமா இருக்கிறான். 2 மகன்களை கல்லூரிக்கு அனுப்பி வைத்த பின்னால் அவளுக்கும் என்ன வேலை? கணவன் இப்படி சலித்து கொண்டதை சொல்லி துபாயில் இருக்கிற கணவன் வீட்டுக்கு ஒரு வேலைக்காரன் கிடைக்குமா என்று கேட்டபொழுதுதான் அவள் சொன்னாள், எதுக்கு நமக்கு இந்த வம்பு? என் வீட்டுக்காரர் இத்தனை வருஷமா அங்கதான் இருக்கிறாரு, நல்லா சமைக்கிறாரு, சந்தோஷமாகத்தான் இருக்கிறாரு. உன் வீட்டுக்காரரை பேசாம இருக்க சொல்லு. மறுநாள் காலை கதவை தட்டும் சத்தம் கேட்டு திறந்தவள் எதிரில் நின்றிருந்த பேச்சியை பார்த்ததும் அதிர்ந்து விட்டாள். என்னாச்சு பேச்சி, ஏன் முகமெல்லாம் வீங்கி இருக்கு? வீட்டுக்குள் நுழைய வழிவிட்டவாறு கேட்டாள். அதை ஏம்மா கேட்குற? இந்த கட்டையில போறவன் ஒரு இடத்துல ஒழுங்கா வேலைக்கு போறதில்ல. எங்க போனாலும் ரூல்ஸு ரைட்ஸுன்னு பேசிக்கிட்டு வேலையை வேணாம் போன்னு வந்துடுறான். ஏன் இப்படி இருக்க? நமக்கு 2 பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுது, அதுங்களுக்கு நல்ல சட்டை தொக்கா தச்சு கொடுக்க வேண்டாமான்னு கேட்டேன். அதுக்கு அந்த எடுபட்ட ஆளு போட்டு அடிச்சிட்டான். மூக்கை சிந்தினாள். விட்டால் அழுது விடுவாளோ என்னும் பயத்தில், சரி சரி போய் வேலையை பாரு, காஃபி வேணா போட்டு தரேன், குடிச்சிட்டு வேலையை பாரு சொல்லிக்கொண்டே சமையல் அறைக்குள் சென்றாள். ரொம்ப thanks சொன்ன பேச்சி மளமளவென்று விளக்குமாறு வைத்த இடத்துக்கு சென்று எடுத்துக்கொண்டாள். காஃபியை ஊதி ஊதி வேகமாக குடித்து முடித்து வேலையை ஆரம்பித்த பேச்சியை கவனித்தபடியே சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு காஃபியை குடித்த சுலோச்சனாவுக்கு சட்டென இந்த யோசனை உதித்தது.
ஏன் பேச்சியம்மாவின் கணவனையே தனது கணவனின் இடத்துக்கு அனுப்பக்கூடாது? அவனும் எங்கோ சமையல்காரனாகத்தான் வேலை செய்து கொண்டிருப்பதாக ஒரு முறை பேச்சு சொல்லியிருக்கிறாள். எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு நான் கிளம்பட்டுமா கேட்ட பேச்சி, இங்க வா பேச்சி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும். வியப்பாய் விழிகளை உயர்த்தியபடி அருகில் வந்த பேச்சியம்மா, என்ன கேளுங்கம்மா. இல்லை, உன்னோட வீட்டுக்காரனை துபாயில் இருக்கிற என்னோட வீட்டுக்கு சமையல்காரனை அனுப்பி வச்சா போய் வேலை செய்வானா? துபாய்க்கா? அது எங்க இருக்கு? வெளிநாடுங்களா? ஆமா, நல்ல சம்பளம் கொடுப்பாங்க, நல்லா வசதியாயிடலாம். இப்ப இருக்கிற என்னைய மாதிரி பெரிய வீட்டுக்கு குடி போகலாம். என்ன, உன் வீட்டுக்காரன் பொறுமையா 5-6 வருஷம் அங்கே வேலை செய்யணும். அப்ப வீட்டுக்கு எப்ப வருவாரு? எங்க வீட்டுக்காரர் வர்ற மாதிரி தான். வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு மாசம் லீவு கொடுப்பாங்க. சட்டென முகம் கருத்து போனது பேச்சுக்கு. வேணாங்கம்மா, அந்த வீணா போனவன் இங்கனையே எங்கேயாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா போதும். குழந்தைங்க எல்லாம் அது மூஞ்சியை பார்க்காம ஏங்கி போயிடும். அப்படித்தான் வேலைக்கு போகலன்னா கூட என்ன, நான் சம்பாதிக்கிறேன்ல, கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு கண்ணு முன்னாடியே இருக்கட்டும். வசதி என்னங்கம்மா வசதி? இருக்கிறத வச்சு வாழ தெரியாதவனுக்குத்தான் வசதி வேணும். எங்களுக்கு என்ன, 3 நேரம் சோறோ கஞ்சியோ, குழந்தைங்களுக்கு டவுசர் சட்டை, என் வீட்டுக்காரனுக்கும் எனக்கும் மானத்தை மறைக்க துணிமணி, இது போதுங்கம்மா. நான் வரட்டுங்களா? ரொம்ப தேங்க்ஸும்மா என் வீட்டுக்காரனை பற்றி விசாரித்ததுக்கு. ஓ, இது பேச்சியின் யதார்த்தம். கேட்டுக்கொண்டிருந்த சுலோச்சனா விக்கித்து நின்றாள்.